எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. கலிமுல்லா கானுங்க. கலிமுல்லா கான்கிறவர் ஏழாவது வந்து ஃபைனா ஃபெயிலானவர். ஏழாவது வந்து பாஸ் கூட பண்ணலைங்க. உத்தரப்பிரதேசத்தில் இவருடைய மாந்தோப்பில் ஒரு மாமரத்தை வந்து உருவாக்கியிருக்காருங்க. அதில் வந்து முந்நூறு வகையான மாம்பழங்க வந்து எல்லாம் மாம்பழங்க தான், ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை. அந்த மாதிரி முந்நூறு வகையான மாம்பழங்களை ஒரே மரத்தில் உருவாக்கியிருக்கார். அதுக்காக அவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருதும் கொடுத்துருக்காங்க. இந்த லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டு இருக்குல்ல, அது கூட பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ அவருக்கு வயசு வந்து எண்பத்தி நாலு வயசுங்க. இவருக்கு படிப்பு வந்து சரியாக வரலைங்க. சரி, படிப்பு வராட்டி என்ன, இந்த படிப்பறிவு இல்லாதவர் அவங்க தாத்தா இறந்த பின்னாடி முழு மூச்சோடு இறங்கி தன்னுடைய அந்த மாந்தோப்பை வந்து உருவாக்கியிருக்காருங்க. தன்னுடைய மாந்தோப்பை முழு மூச்சோட இறங்கி அதை வந்து உருவாக்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு மரத்தில் ஏழு வகையான மாம்பழங்க காய்க்கிற மாதிரி உருவாக்கியிருக்காருங்க. அது வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஒரே மரம், ஒரே மரத்தில் ஏழு வகையான மாம்பழங்க காய்க்கிற மாதிரி செஞ்சிருக்காரு. கரெக்டாக வந்துருச்சு. அது அவருடைய கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, வெளில வந்து அந்த மரம் வந்து சாஞ்சு வீணாக போச்சுங்க. அப்புறமும் அவர் விடலை. விடாமல் மறுபடியும் இந்த முந்நூறு வகையான மாம்பழங்கள், முன் முந்நூறு வகையான ஒரே மரத்தில் முந்நூறு வகையான மாம்பழங்க காய்க்கிற மாதிரி மரத்தை உருவாக்கி வெற்றியும் பெற்றாருங்க. இதை வந்து எப்படி உருவாக்குறதுன்னா, வேறு வேறு வகை வேறு வேறு வகையான மாமரங்கள் இருக்குல்ல, அந்த மாமரத்தோட கிளையை வந்து வெட்டிட்டு வரணுங்க. வேறு வேறு வகையான மாமரத்தோட கிளையை வெட்டிட்டு வந்து ஒரு மரத்து வேர் இருக்குல்ல, அந்த வேரில் வந்து இணைச்சி அதை வந்து உருவாக்கணும். அதுக்கு வந்து ரொம்ப நிதானமும் பொறுமையும் அதே மாதிரி ரொம்ப கஷ்டமும் பண்ணணும். அப்படிதான் வந்து இவர் வந்து இதை வந்து உருவாக்கியிருக்கார். இதெல்லாம் ஒரு உருவாக்குறதுக்கு பல வருஷங்களும் ரொம்ப பொறுமையும் வேணும். அது வந்து எங்கள் அப்பாட்ட வந்து இருக்குன்னு சொல்லி இந்த கலிமுல்லா கானுடைய மகன் வந்து சொல்கிறாருங்க. இந்த ஒரே மரத்தில் அல்போன்சா பழங்களும் இருக்குது, லங்கராங்கிற பழமும் இருக்குது, தசேரிங்கிற வகை அந்த பழமும் இருக்குது, சவுன்சாங்கிற வகை மாம்பழங்களும் இருக்குது. ஒன்று இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வகையான மாம்பழங்கள்லாம் இந்த ஒரே மரத்துலேயே, அதான் மொத்தம் முந்நூறு வகையான மாம்பழங்க இந்த ஒரே மரத்தில் உருவாக்கியிருக்காருங்க. இதை வந்து கேள்விப்பட்டு பார்க்கறதுக்கு துபாயில இருந்து, ஈரான்ல இருந்து, ஈரானில இருந்தெல்லாம் விவசாயிகள் வந்து இந்த மரத்தை வந்து பார்த்துட்டு இந்த கலிமுல்லா கானை வந்து பாராட்டிட்டு தோப்பையும் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு போகிறாங்களாங்க. ஆமாம், அப்போ பாராட்டி தான் ஆகணும். அதனால் இவரை நம்மளும் பாராட்டுவோங்க. சரி, வேறொரு நல்ல மேட்டரோட மறுபடியும் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றிங்க.